மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்தின் சார்பாக ஏற்பாடு செய்துள்ள இந்த இணைய வழி கூட்டத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவுகளை பற்றியும் ஈழ விடுதலை போராட்டத்தை குறித்தும் பேசுவதற்காக இணைந்துள்ள நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஜெயசீலன் அவர்களுக்கும், தமிழ் ஈழத்தினுடைய வரலாற்றை அறிந்துள்ள விடுதலை போராட்டத்தினுடைய துணையாக நின்று குரல் கொடுத்து வருகின்ற புதிய ஈழத்தினுடைய தோழர் அருள் அவர்களே, இந்த கூட்டத்தின் நிறைவாக முள்ளிவாய்க்கால் நினைவும் அதனுடைய படிப்பினைகளை குறித்து குறித்து உரையாற்ற இருக்கின்ற மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்தினுடைய பென்னாகரம் பகுதி தோழர், தருமபுரி மாவட்ட தோழர் முருகன் அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற தஞ்சை அரியலூர் மாவட்ட அமைப்பாளர் தோழர் மணிவேல் அவர்களே, இந்த இணைய வழி கூட்டத்தில் பங்கு பெற்று ஈழ விடுதலை போராட்டம் முடிவு அல்ல, அது தொடரும் என்ற அடிப்படையில் தொடர்ந்து அந்த போராட்டத்தை ஆதரித்து பல போராட்டங்களில் முன்னணியாக செயல்பட்டு வருகின்ற மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்தினுடைய தோழர்களுக்கும் மற்றும் ஈழ விடுதலை போராட்டத்தினுடைய ஆதரவாளர்களுக்கும் இந்த இணைய வழி கூட்டத்தில் பங்கு பெற்றிருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்தின் சார்பாக புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முள்ளிவாய்க்கால் நினைவு நினைவு தினத்தில் ஈழ விடுதலை போராட்டத்திற்காக களம் கண்டு அந்த ஈழ விடுதலை போராட்டத்தை தலைமையேற்று நடத்திய விடுதலை புலிகளுடைய தலைவர்கள் பிரபாகரன் உள்ளிட்ட தலைவர்களுக்கும் அந்த போரிலே பங்கு பெற்ற அனைத்து போராட்ட வீரர்களுக்கும் தமிழீழ மக்களுக்கும் வீர வணக்கத்தை செலுத்தி இந்த கூட்டத்தை துவங்குகிறோம்.
அன்பார்ந்த தோழர்களே, தமிழீழ மக்களுடைய விடுதலை போராட்டம் என்பது நீண்ட நெடிய போராட்டம். தமிழீழ மக்களுடைய அந்த முள்ளிவாய்க்கால் படுகொலையை நினைவு கூறுகின்ற இந்த நாளிலே அந்த போராட்டத்தினுடைய முடிவை முடிவிலிருந்து துவங்குவது என்பது இன்று பல பேர் அதோடு நிறுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் இந்த விடுதலை போராட்டம் தன்னுடைய துவக்கத்திலிருந்து அந்த படுகொலை நடந்த சம்பவம் வரையில் நாம் சேர்த்து பார்க்கும் பொழுதுதான் இது ஒரு இன அழிப்பு போர் என்பது முள்ளிவாய்க்காலில் நடத்தப்பட்டது மட்டுமல்ல, அது அந்த போர் துவங்கியதிலிருந்தே தமிழீழ மக்களை அழித்தொழிப்பது என்பதுதான் இலங்கை அரசாங்கத்துடைய புத்த மதவாத வெறி பிடித்த சிங்கள இனவெறி பிடித்த அரசாங்கத்தினுடைய கொள்கையாக அதனுடைய ஆட்சி நிலைப்பிற்கு சிங்கள வெறி பாசிசமே கொள்கையாக வகுத்த சிங்கள இனவெறி அரசுகள் தமிழீழ மக்களுடைய உரிமைகளை மறுத்து மொழி உரிமை, கல்வி உரிமை, அரசியல் உரிமைகளை மறுத்ததனுடைய விளைவாக அந்த ஈழ விடுதலை போராட்டம் துவங்கப்பட்டது. அந்த போராட்டம் அமைதி வழியில் துவங்கியிருந்தாலும் தமிழீழ மக்களுடைய அரசியல் உரிமையை மறுக்கின்ற விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கை அரசாங்கம் இயற்றிய சிங்களமே ஆட்சி மொழி, பௌத்தமே அரசு மதம் என்ற அந்த சட்டம், அதை எதிர்த்து பல்வேறு போராட்டங்கள் நடந்தாலும் அந்த போராட்டத்தில் களங்கண்ட அமைதி வழியில் களங்கண்டவர்களெல்லாம் பின்னால் இலங்கை அரசாங்கத்தோடு அமைச்சரவையில் சேர்ந்ததனுடைய விளைவாக அவருடைய அந்த போராட்டங்கள் காட்டி கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு ஜூலை கலவரம் என்று சொல்லப்படுகின்ற ஆயிரத்தி எண்பத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு நடந்த மிகப்பெரிய இன அழிப்பு கலவரத்தை சிங்கள அரசாங்கம் நடத்தியது. இந்த இன அழிப்புக்கு எதிராக பல்வேறு இயக்கங்கள் துவங்கப்பட்டது.
அது விடுதலை புலிகளுடைய இயக்கமும் ஒன்று. விடுதலை புலிகளுடைய இயக்கம் பிரபாகரனுடைய தலைமையில் நடத்தப்பட்ட அந்த இயக்கமானது பல்வேறு சிரமங்களுக்கு இடையிலே பல்வேறு அடக்குமுறைகளை சந்தித்து அந்த இயக்கம் மிகப்பெரிய இயக்கமாக வளர்ந்ததுக்கான காரணம் அது ஈழத்தமிழ் மக்களுடைய விடுதலையை முன்னு முன்னு முன்னிலைப்படுத்தி அது அதுவரையில் இருந்த வழியினை மறுத்து ஒரு ஆயுத போராட்ட வழியை முன்னெடுத்து தமிழீழ விடுதலை என்பதுதான் அதனுடைய லட்சியம் என்ற அடிப்படையில் அது மக்களை திரட்டியது, பெரும் படைகளை கட்டியது. இன்னும் சொல்ல போனால் இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் புரட்சிகர போராட்ட இயக்கம் என்று சொன்னால், விடுதலை போராட்ட இயக்கம் என்று சொன்னால் அது முப்படைகளை கட்டிய போராட்ட இயக்கமாக விடுதலை புலிகளுடைய அமைப்பு வளர்ந்தது. வான்படை, தரைப்படை, கடற்படைகளை கொண்டு போராடிய இயக்கம் என்பது விடுதலை புலிகளுடைய இயக்கம். அது உலகத்தில் ஒடுக்கப்பட்ட இன மக்களுடைய விடுதலை போராட்டத்திற்கு ஒரு முன்னு முன்னுதாரணமாக அமைந்திருந்தது. அந்த போராட்டம் முப்பது ஆண்டு காலம் அதனுடைய போராட்ட வீழ்ச்சி என்பது மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்திருந்தது. இந்தியாவிலே, தமிழகத்திலே அந்த போராட்டம் தமிழீழ மக்கள் மிக தீவிரமாக ஆதரித்து பல்வேறு உதவிகளை செய்தார்கள். அரசியல் இயக்கங்கள் அதற்காக குரல் கொடுத்தன. விடுதலை புலிகளுடைய போராட்டத்தினுடைய கட்டத்திலே ராஜீவ்காந்தி படுகொலைக்கு முன்னால், ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பின்னால் என்று தமிழகத்திலே அரசியல் இயக்கங்கள் மாறியது. ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பின்னால் விடுதலை புலிகள் இயக்கம் இந்தியாவிலே தடை செய்யப்பட்டது. ஆனால் இங்கே பல இயக்கங்கள் தடை செய்யப்பட்ட பிறகும் கூட விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டது. அப்படி செயல்பட்ட இயக்கங்களை தமிழகத்திலே ஜெயலலிதா அரசாங்கம் கடுமையாக தடா சட்டங்களை போட்டு ஒடுக்கியதை நாம் கண்டோம். அந்த காலகட்டத்திலே மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகம் விடுதலை புலிகள் மீதான தடையை நீக்க கோரியும் பிரபாகரன் குற்றவாளி அல்ல, அவர் போராளி என்ற முழக்கத்தை முன்வைத்து பரந்த பிரச்சார இயக்கங்களை நடத்தியது. ஒவ்வொரு திருப்பு முனையிலும் மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகம் ஈழ விடுதலை போராட்டத்தை அதனுடைய அரசியல் தன்மையை கணித்து பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கின்றது. அந்த வகையிலே நாம் ஈழ விடுதலை போராட்டத்திற்காக குரல் கொடுத்தோம் என்ற அடிப்படையிலே அந்த வீரர்களுக்கு தமிழீழ மக்களுக்கும் நினைவஞ்சலி செலுத்துவதிலே நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்த தோழர்களே, இந்த முள்ளிவாய்க்கால் படுகொலை, அந்த படுகொலையில் இருந்து நியாயம் கேட்பது அல்லது குற்றவாளியை தண்டிப்பது என்ற நிலையிலிருந்து இன்று இயக்கங்கள் பல்வேறு இயக்கங்கள் சுருங்கிவிட்டது. ஆனால் தமிழீழ விடுதலை போராட்டத்தினுடைய அந்த போராட்டம் வெறும் இலங்கை அரசாங்கம் மட்டும் விடுதலை புலிகளை ஒழித்துவிட முடியாது, ஒழித்துவிடவும் அது முயற் பல்வேறு அடக்குமுறைகளை போர்களை நடத்திய போதிலும் அது முடியாத கட்டத்திலெல்லாம் பேச்சுவார்த்தை என்று நாடகங்களை நடத்தியது. நாம் பார்த்தோம், ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் ஆண்டு பேச்சுவார்த்தை விடுதலை புலிகள் தான் அறிவித்தார்கள். ஆனையிறவு இராணுவ முகாமை சுற்றி வளைத்து ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்களை அவர்கள் சுற்றி வளைத்த போது உடனடியாக அமெரிக்க ஏகாதிபத்தியமும் இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த அன்றைய வாஜ்பாய் அரசாங்கமும் புலிகளுக்கு நிர்பந்தம் கொடுத்தது, பின்வாங்க செய்தது. அதே நேரத்த நேரத்தில் புலிகள் அந்த நேரத்தில் அதை தங்களுடைய செயல்தந்திரமாக கருதி பின்வாங்கி பேச்சுவார்த்தைக்கு சென்றார்கள். இப்படி பேச்சுவார்த்தைக்கு சென்ற அந்த அமைப்பின் மீது அமெரிக்க ஏகாதிபத்தியம் அந்த இயக்கத்தை பயங்கரவாத தடை விதித்து, இயக்கம் என்று தடை விதித்து, அமெரிக்கா மட்டுமல்லாமல் அமெரிக்கா சார்பான நாடுகளிலும் தடை விதித்தது. ஒருபுறம் அரசியல் ரீதியாக அமெரிக்க ஏகாதிபத்தியம் புலிகளை சுற்றி வளைத்து தடை விதித்து ஒடுக்கின்ற வேலையை செய்தது. தொடர்ந்து இந்திய ஆளுமருக்கும் விஸ்தரிப்பாத நடையிலிருந்து இந்திய இலங்கை அரசாங்கத்தோடு கூட்டணி அமைத்து அனைத்து வகையிலும் ஆயுத உதவி, இராணுவ உதவியை அளித்து இந்த விடுதலை போராட்டத்தை இலங்கை அரசாங்கோடு சேர்ந்து இந்திய அரசாங்கம் நடத்தியது. அந்த விடுதலை போராட்டம் பல்வேறு கட்டங்களை நகர்ந்து வந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய அரசாங்கம் அமைதிப்படையை அனுப்பி இலங்கையின் மீது தன்னுடைய மேலாதிக்கத்தை கொண்டு வருவதற்காக விடுதலை புலிகள் மீதான ஒரு யுத்தத்தை நடத்தியது. அதை விடுதலை புலிகள் இயக்கம் முறியடித்து இந்திய இராணுவத்தை ஓட ஓட விரட்டியது. அதனுடைய எதிர்விளைவாக ராஜீவ்காந்தி படுகொலை. இப்படி அந்த விடுதலை போராட்டம் வெறும் இலங்கை அரசாங்கத்திற்கும் விடுதலை புலிகளுக்குமான மட்டும் போராட்டமாக அது நடக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கையை தன்னுடைய விஸ்தரிப்பாத நலனிலிருந்து இந்திய அரசாங்கமும் இலங்கை அரசாங்கத்தின் மீது தன்னுடைய மேலாதிக்கத்தை நிறுவுவதற்காக அமெரிக்க ஏகாதிபத்தியம் தன்னுடைய உலக மேலாதிக்க நலனிலிருந்தும் தெற்காசிய பிராந்தியத்தில் இலங்கையினுடைய திருகோணமலையை தன்னுடைய இராணுவ தலைமையகத்தை அமைக்கின்ற நிலையிலிருந்தும் அது இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அமெரிக்க ஏகாதிபத்தியம் பசிபிக் நூற்றாண்டு என்ற ஒரு திட்டத்தை அறிவித்து அது தெற்காசிய பிராந்தியத்தில் தன்னுடைய மேலாதிக்கத்தை நிறுவுவதற்கு இலங்கை என்பது ஒரு தளமாக அமைய வேண்டும் என்ற அடிப்படையிலே அமெரிக்க ஏகாதிபத்தியம் விடுதலை புலிகளுக்கு எதிராக செயல்பட்டது. இறுதி கட்டத்திலே இன்று அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு போட்டியாக வளர்ந்து வந்த ரஷ்யா சீனா முகாம் அணி இலங்கையில் தன்னுடைய மேலாதிக்கத்தை நிறுவுவதற்காக மறுபங்கீட்டு போரிலே இலங்கை அரசாங்கத்தோடு பல்வேறு ஒப்பந்தங்களை, இராணுவ ஒப்பந்தங்களை செய்து பொருளாதார ஒப்பந்தங்கள் செய்து இறுதி போரிலே கடைசி வரை விடுதலை புலிகளை கொன்றொழிப்பதிலே ஷாங்காய் கூட்டணி, அதாவது ரஷ்யா சீனா கூட்டணி மும்முரமாக செயல்பட்டது. ஆகவே விடுதலை புலிகளுடைய அந்த போராட்டம் தமிழ் மக் தமிழீழ மக்களுடைய விடுதலை போராட்டம் இலங்கை அரசாங்கத்தால் மட்டும் நடத்தவில்லை. இலங்கை அரசாங்கம் மட்டுமே, அந்த இராணுவம் மட்டுமே விடுதலை புலிகளை இயக்கத்தை ஒடுக்கவில்லை, தமிழீழ மக்களை படுகொலை செய்யவில்லை. அதனோடு சேர்ந்து ஏகாதிபத்தியங்கள், சீன ரஷ்ய ஏகாதிபத்தியமும் அதனுடைய கூட்டணியும் இந்திய அரசாங்கமும் அமெரிக்க ஏகாதிபத்தியமும் இணைந்துதான் இந்த விடுதலை போராட்டத்தை ஒடுக்கினார்கள். ஆகவே எந்த ஒரு விடுதலை போராட்டமும் ஏகாதிபத்திய எதிர்ப்பு இல்லாமல் வெல்ல முடியாது என்பதை படிப்பினையாக நாம் ஈழத்தினுடைய விடுதலை போராட்ட அந்த வரலாற்றை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நாம் இந்த கூட்டத்திற்கு முள்ளிவாய்க்கால் நினைவும் படிப்பினைகளும் என்ற அர்த்தத்திலே தலைப்பு வைத்துள்ளோம். அன்பார்ந்த தோழர்களே, தமிழீழ மக்களுடைய கோரிக்கை என்பது இலங்கையை முற்றாக ஆள வேண்டும் என்ற கோரிக்கை இல்லை. தமிழீழ மக்கள் தமிழீழத்தை சிங்கள அரசாங்கம் தமிழீழ மக்களுடைய உரிமைகளை பறித்ததனுடைய விளைவாக கல்வி, அரசியல் உரிமை, மொழி உரிமையை மறுத்ததன் விளைவாக அது ஒரு தமிழீழ மக்களை கொன்றொழித்து ஒரு இன அழிப்பு போரை நடத்தியதன் விளைவு அந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். ஆகவே ஈழத் தமிழர்களுடைய அந்த விடுதலை போராட்டம் தமிழ் மக்கள் மட்டுமல்ல, உலகளவில் இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட இனத்தைச் சேர்ந்த மக்களும் பாட்டாளி வர்க்க இயக்கமும் ஆதரிக்க வேண்டிய ஒரு போராட்டம். அந்த அடிப்படையிலே தான் நாம் இந்த போராட்டத்தை ஆதரித்து நாம் பல்வேறு போராட்டங்களை இங்கு நடத்தினோம். ஆகவே ஈழத் தமிழருடைய இந்த போராட்டம் முள்ளிவாய்க்காலோடு முடிந்து விடுவதல்ல. ஏனென்று சொன்னால் தமிழீழ மக்களுடைய அன்று எப்படி இலங்கை அரசாங்கம் அவர்களை உரிமையை பறித்ததோ, இன்று போருக்கு பின்னால் அவர்கள் சொன்னார்கள், பயங்கரவாதத்தை முடிவு கொண்டு வருவதன் மூலமாக தான் இலங்கையில் ஈழத்தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்க்க முடியும் என்று சொன்னார்கள். ஆனால் விடுதலை புலிகள் இயக்கம் அழித்தொழிக்கப்பட்ட பிறகு மேலும் அந்த தமிழீழ மக்கள் மீதான ஒடுக்குமுறை தீவிரப்பட்டு இருக்கிறது. அப்பயே தமிழீழத்தினுடைய ஐயாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை சிங்கள அரசாங்கம் ஊடுருவி அதை தன் நிலப்பகுதிகளாக மாற்றிக்கொண்டது. இப்பொழுது சிங்களமயமாக்கம், பௌத்த மதமாக்கம் என்று விரிவாக்கம் செய்து தமிழீழ மக்களுடைய நிலப்பரப்பை முற்றிலும் இன்று அபகரித்து கொண்டிருக்கிறது இலங்கை அரசாங்கம்.
இப்போது ஆட்சியில் வந்திருக்கின்ற கம்யூனிச பெயரால் வந்திருக்கிற அந்த இலங்கை அரசாங்கம் தமிழீழ மக்களுடைய உரிமைகளை வழங்குவதற்கோ அல்லது தமிழீழ மக்கள் மீது நடத்தப்பட்ட போர்க்குற்றங்களுக்கு நியாயம் பெற்று தருவதற்கோ அல்லது தமிழீழ மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிப்பதற்கோ தயார் இல்லை. சிங்கள ஆளும் வர்க்கத்தால், சிங்கள ஆளும் வர்க்கத்துடைய இனவெறி கொள்கையால் இன்று ஆளப்பட்டு வருகின்ற இலங்கை அரசாங்கம் தமிழீழ மக்களுக்கு விடிவு தரப்போவதில்லை. இவர்களெல்லாம் நினைப்பது போல் ஒரு விடுதலை போராட்டத்தை அழித்துவிட்டால் அது அத்துடன் முடிந்துவிடும் என்று நினைக்கிறார்கள். அப்படியெல்லாம் உலக வரலாறு இல்லை. இன்று ஈழத்தமிழ் மக்கள் தங்களுடைய உரிமைகளை வெல்வதற்காகவும் தங்களுடைய கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்காகவும் தொடர்ந்து அவர்கள் போராடுவார்கள். என்று இல்லை என்றாலும் அது என்றைக்கா இருந்தாலும் அந்த போராட்டம் தீவிரம் பெறும் என்ற அடிப்படை அந்த நாட்டிலே இருக்கின்றது. ஆகவே ஈழத்தமிழ் மக்களுடைய இந்த விடுதலை போராட்டம் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவது மட்டுமல்லாமல் அந்த போராட்டம் அந்த மக்கள் உரிமை பெறுவதற்காக தொடர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையை மக்கள் மத்தியிலே பரப்புகின்ற நோக்கத்திலிருந்தே இந்த கூட்டத்தை நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.